என் இனிய நண்பர்களே தமிழர்களே உங்கள் மனசு ராஜா பேசிய சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது இயற்கை மனிதனை கொண்டு செல்வது யாரென்றும் பிரயோஜனமான சில மனிதர்களை கொண்டு செல்வது ரொம்ப கஷ்டம் என் நண்பன் அது மட்டுமல்ல சிறந்த கலைஞன் சிறந்த மனித அபிமானி இன்று வரையிலும் அவன் வீட்டுக்கு சென்று போசியாரி வராது அவர்கள் யாரும் கிடையாது அத்தகைய ஒரு நல்ல கலைஞன் பல நாட்களாக எந்தவிதமான மூமெண்டும் இல்லாமல் போதே தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்ல உலகம் முழுவதும் உணர்த்தப்பட்டது ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி இது மாய விடக் கூடாதே நினைத்தோம் எது நடக்க கூடாதும் அது நடந்துவிட்டது இருந்தாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவனை அவர்கள் கிடையாது நல்ல மனைவி நல்ல நல்ல பிள்ளைகள் ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்து அழைத்துக் கொள்ள பார்க்க முடியவில்லை அது கஷ்டமான காலை செய்தி கேட்டவுடனேயே அவன் கலைஞன் மட்டுமல்ல மிக சிறந்த ஃபைட்டர் நல்ல கலைஞன் நல்ல ஃபைட்டர் நல்ல இறக்க சிந்தாலே அவன் யாருக்கு என்ன பண்ணணுமோ அவன் அந்த காலகட்டத்தில் பண்ணுவான் சினிமா நடிகர்கள் சம்பாதிக்குவான்

மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலகத்தமிழிப்பதற்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாது ஒன்று என்னால் உடல்நிலை சரியில்லை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு இது உண்டு அதுபோல இந்த காலகட்டத்தில் பாரத ராஜாவால் ஆக்டிவாக நடந்து சுன்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கின்றது விஜயகாந்த் வெற்றிப்படி நாட்டியம் விஜயகாந்த் தம் நடிப்பால் உயர்ந்தோம் விஜயகாந்த் மனித தன்மையாக உயர்ந்தோம் അവരുടെ ആത്മാട അവർ കുടുംബം ആത്മാട നാം എല്ലോ എത്തങ്ങളെല്ലാം അറിയിച്ചു കൊള്ളുക അവരുടെ ലീകർഗം കൂടുതലും ചെയ്യണ്ട വിജയം മനുഷ്യ എന്നോ അതെ ചെയ്താലേ പോകും നിങ്ങൾ അവർക്ക് മുഴുകും Han var ambassadier det, Han knullade i det.